மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
ஹிந்தி மட்டுமே படித்தவர்கள் குறித்து திமுக MP Dayanidhi Maran பேசிய காணொலி நாடு முழுவதும் பரவி சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுக MP TR Balu கலந்து கொண்ட INDIA கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஹிந்தி மொழி கற்றுக்கொள்வது அவசியம் என்றும் தனது உரையை மொழிபெயர்க்க அனுமதி மறுத்ததும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஆங்கிலம் கற்றதால் தான் தமிழக இளைஞர்கள் IT நிறுவனங்களில் வேலை செய்கிறார்கள். ஹிந்தி மட்டுமே படித்த உத்தரப்பிரதேசம், பீகாரை சேர்ந்தவர்கள் தமிழகத்தில் சாலை அமைக்கும் பணிகளில், கட்டுமான பணிகளில், கழிவறை கழுவும் பணிகளில் தான் இருக்கிறார்கள் என்று திமுக MP Dayanidhi Maran பேசிய காணொலி பரவி வருகிறது. இந்த காணொலியை பகிர்ந்த தேசிய பாஜக செய்தி தொடர்பாளர் சஷாந்த் பூனாவாலா விமர்சித்துள்ளார். பிரித்தாளும் சூழ்ச்சியை INDIA கூட்டணி செய்வதாக தெரிவித்துள்ளார். முன்னதாக வட இந்திய வாக்காளர்களை ராகுல் காந்தி அவமதித்தார். பின்னர் பீகார் DNAவை ரேவந்த் ரெட்டி விமர்சித்தார். திமுக MP Senthilkumar வட மாநிலங்களை கௌமுத்ரா மாநிலங்கள் என்றார். தற்பொழுது தயாநிதி இப்படி பேசியிருக்கிறார். இது எதுவுமே நடக்காதது போல நிதிஷ்குமார், லாலு யாதவ், காங்கிரஸ், அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட எல்லோரும் இருக்க போகிறார்களா என்று சஷாந்த் பூனாவாலா கேள்வி எழுப்பியுள்ளார்.